பாதி விலையில தேக்கு மர ஃபர்னிச்சர்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
சார் 3+1+1ங்க பார்த்தீங்கன்னா 12,999ங்க.
இது
மகாகனி கட்டிலுங்க. கட்டில் மெத்த ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு தரங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்டுங்க. தேக்கு மரத்தாலான அலமாரிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தாலான ராக்கிங் சேர். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போடும்போது உங்களுக்கு கிராண்ட் லுக்காக இருக்கும். கம்ப்ளீட்டாக பலகை தான். எங்கேயுமே நம்ம ஃப்ளைவுட் வந்து யூஸ் பண்ணி இது வந்து 8 சீட் டைனிங் டேபிளுங்க சார்.
கிரேட் சார். இது என்ன சார் டைனிங் டேபிள் இல்லை வேறு ஏதாச்சும்?
சார் டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் 100 கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணலாங்க.
Hello welcome to Travelling Beast channel. So வீடியோட நடந்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்க ரூயி மாடல் ஃபர்னிச்சர் அப்படி கடைக்கு தான் வந்திருக்காங்க. இந்த கடையோட பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா ஃபர்னிச்சருமே இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப மாடலாக இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டீ குட். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு பெரிய ஷோரூம்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா ப்ரைஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் நினைப்பீங்க. பட் அங்கே தான் விஷயமே இருக்குது. சுற்றி நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ரைஸே கொடுத்துட்டு இருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா சார்? நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கேன்
நம்ம ஷாப் கரெக்டாக எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குங்க?
சார். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ரூயி மாடல் ஃபர்னிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மநாயக்கன் மலை ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தள்ளி லெஃப்ட்டில் வந்தோம்னா டுவர்ட்ஸ் பெருநாய்க்கு மலை போகிற வழியில் வந்தோம்னா KSB pumps வந்து இருக்குங்க சார். அதுக்கு அடுத்து வந்து ரூயி மாடலர் ஃபர்னிச்சர் வந்து இருக்குங்க. நம்ம கடைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரவண பவன் ஹோட்டல் வந்து இருக்கு.
ஹோட்டலில் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ஃபர்னிச்சர், அதாவது எல்லாமே பார்க்க ரொம்ப கிராண்டாக இருக்கும். நம்ம வீட்டுக்கே போகலான்ற மாதிரி தோன்ற மாதிரி இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் தான் இங்கே எல்லாமே வச்சிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம், ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
சார் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரூயி மாடலர் ஃபர்னிச்சர் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி கட்டிலுங்க.
மகாகனி கட்டில்
மகாகனி கட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்க சார், இது வந்து உள்ள ஃபுல்லாகவே பலகை தான் போட்டிருப்போங்க.
உள்ள ஃபுல்லாமே உட்டு தான் கரெக்டுங்களா?
கம்ப்ளீட் வந்து பலகை தான் போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகாகனி கட்டில் 6.25க்கு 3, 6.25க்கு 3 வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் மெத்தை ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு தரேங்க.
ரெண்டுமே சேர்த்து 8000 ரூபாய்ங்களா?
ரெண்டுமே சேர்த்து 8,000 ரூபாய்க்குங்க.
ஓகே
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6.25க்கு 4ங்க.
ஓகே.
4 அடி கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் மெத்தை ரெண்டு சேர்த்து 12,999ங்க.
நான் அது அப்படியே ரெண்டு பேர் ஃபேமிலியாக படுத்துக்கலாம் அதில். ஆ
4 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா சௌரியமாக படுத்துக்கலாங்க.
சௌரியமாக படுத்துக்கலாம். ஓகே, நான் அடுத்துனா
அதே 5 அடி வந்து பார்த்தீங்கன்னா 15,999 சார். கட்டில் மரக்கட்டில் மெத்தைஸ் ரெண்டு சேர்த்து 5 அடி கட்டில் நீங்கள் ரெண்டு பேர் தாராளமாக படுத்துங்களாங்க.
சேர்த்து படுத்துங்களா அதில்?
ஆமாங்க.
ஓகே,
உங்களுக்கு வந்து நியூலி மேரிடு கப்பலுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா அந்த கட்டில் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னா நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாங்க.
ஓகே
நீங்கள் நம்மகிட்ட வாங்க, ரூயி மாடலில் ஃபர்னிச்சர் வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,999 வரைக்கும் ரெண்டுமே நான் வந்து பண்ணித்தரேங்க.
ஓகே. அடுத்த சைஸ் என்னென்ன இருக்கா?
அடுத்து 6 அடி வந்து பார்த்தீங்கன்னா 18,999ங்க.
6 அடி. அதான் இந்த கட்டில், இந்த கட்டில் 18,000.
ஆமாங்க. இந்த கட்டில்
இது இவ்வளோ பெரிய கட்டில் மெத்தையோட சேர்த்து 18,999 ரூபா.
18,999ங்க
நான் இதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் வரும்? நான் பேசிக்கா
சார். கட்டில் மட்டுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 25,000 வருங்க.
இந்த கட்டில் மட்டுமே. ஆனால் நீங்கள் கட்டிலோட மெத்தையோட சேர்த்து
இந்த கட்டில் 18,999ங்க.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
சூப்பர்ண்ணா, இது ஒரு ஆஃபர் கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா.
ஆமாங்க
அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தோம். இந்த மாதிரி கட்டில் இதெல்லாம் என்ன மாடல் கட்டிலாம்?
சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி கட்டிலுங்க.
5 அடி கட்டில். ஓ, சேம் அதே மகாகனி தான்.
ஆமாம் ஆமாம் சார்.
இதெல்லாம் என்ன கட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க?
அது வந்து தேக்கு சார். தேக்கு தேக்கு.
தேக்கு. ஓ, அதான் ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்க, கலர்ல இருந்து உங்களுக்கு அப்படியே தெரியும்.
அப்படியே மாறுங்க சார் உங்களுக்கு.
அப்படியே மாதிரி கரெக்டுங்களா?
இது பாருங்க சார், இந்த கிரைன்ஸ் பாருங்க. கிரைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மாறும்.
ஓ,
அப்போ அதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேக்குங்க.
வித்தியாசம் இருக்கு. தேக்கு.
ஆமாம் சார். இப்போ நம்ம பார்க்குறது ரூயி மாடல் இல்ல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலி யாருக்கு வேணாலும் இப்போ வந்து ஒரு கம்மி ரேட்டில் சோஃபா வேணும்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3+1+1ங்க.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கேசியா மரத்திலானது. உங்களுக்கு வந்து உட்டன் சோஃபா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் இருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும், லைஃப் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
டியூரோஃப்ளெக்ஸ் ஃபோம் போட்டிருக்குங்க.
ஓகே.
இது வந்து சார் இது என்ன ரேட் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னங்க 3+1+1னா மொத்தமாக சேர்ந்து ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபா வருங்களா?
இல்லை சார், இது வந்து பார்த்தீங்கன்னா 12,999ங்க.
இதுங்க மொத்தமாக 5 சீட்ரு.
ஆமாம் ஆமாங்க சார், 3+1+1ங்க.
ஸோ மொத்தமாக 12,999 ரூபா தான்.
12,990. உட்டுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி தரேங்க.
ஏன்னா இது உட்டன் ஃபினிஷிங்கில் இங்கே பாருங்க, உட் எல்லாமே குஷன் எல்லாமே சேர்ந்து வந்துருது.
ஆமாங்க ஆமாங்க சார்.
இதில் வேறு கலர் வேணாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
எங்கிட்ட கிட்டத்தட்ட வந்து 15 கலர் இருக்குதுங்க.
15 கலர் பக்கம் மாடல் இருக்குது.
15 கலர் இருக்குங்க.
சரி, இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த ஃபுல் டீ குட்டே வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாஸ் இருக்க மாதிரிலாம் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்டுங்க.
சூப்பர் சாஃப்ட்
சூப்பர் சாஃப்ட்டு ட்ரீட்டடுங்க, தேக்கு.
ட்ரீட்டட் வுட்டில் வந்து பண்ணது, கரெக்டுங்களா?
ஆமாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்காரும்போது உங்களுக்கு அவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனக்கு கிளாத் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 கலர் இருக்குது.
சூப்பருங்க. ஓ, இதுலேயே கிளாத் மெட்டீரியல்ஸே அதாவது.
ஆமாங்க. டிசைன் வந்து அதே மாதிரி ஒரு 15 டிசைன் பக்கமாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் போட்டுக்கலாங்க.
ஓகே.
இப்போ இது செக்குடு, இது வந்து செக்குடு டிசைனுங்க சார்.
ஸோ இது மாதிரி இது ஒரு மாடலு. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து ஸ்ட்ரைப்டு மாதிரி கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க.
ஓ,
ஸோ அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லா இருக்குங்க. இந்த கிளாத் வந்து நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
சின்ன சின்ன டீட்டெயில்டிங்கெல்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது டீக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
இது டீக்கு தாங்க சார். உட்காரப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட்கார அந்த ஹார்ட்னஸே வந்து இருக்காது.
இருக்காது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பெரிய ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70,000 75,000 சொல்லுவாங்க.
ஆமாம்,
இப்போ நம்மகிட்டலாம் அந்த ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் வாங்க, என்ன ப்ரைஸ்னு எங்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் போய் வாங்குங்க.
அதுக்கப்புறம் பிடிச்சலாம் வாங்கு, இல்லை வாங்க வேணாங்கிறீங்க.
ஆமாம்.
ஸோ அது மாதிரி இது என்ன மாடல் ஆக்சுவலாக?
அப்படி
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம் சார். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான்.
ஆமாம். இது வந்து இதில் என்னென்னா நம்ம வந்து கிளாத்து இந்த
சைஸே பெருசாக இருக்குதுண்ணா. அப்போ ஓ, அப்படியே உட்காந்துக்கலாம், இப்படியே உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி கான்செப்டில்.
இது வந்து எடுத்துக்கலாங்க சார். ஆமாம் ஆமாம்
இது மாதிரி கார்னர்ஸும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க சார். கார்னர்ஸும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதோ கார்னர் இங்கே இருக்கு பாருங்க, நான் அப்பயே பார்த்தேன். ஸோ கார்னரில் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஆமாம் சார். கார்னர் வந்து இது வந்து தேக்குங்க சார்.
ஓகேங்க.
இது வந்து தேக்கு.
ஓகே, Super soft cloth.
ரெண்டாவது சூப்பர் சாஃப்ட் கிளாத்துங்க. Super soft cloth உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஸ்டிச் பண்ணியிருக்குங்க சார். இதை எடுக்க முடியாது.
ஓ, அப்படியே எடுக்க முடியாது ஸ்டிச்சிங்கோட.
ஆனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தால் ஆனது.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீக்கு தான்.
ஆமாம். வாங்க வந்து பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேங்க.
எல்லாம் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம்.
இதுலேயும் இதுவும் பாருங்க, இந்த மாடலும் பாருங்க, அகேசியாவில்.
இது பாருங்க சார். இது வந்து அக்கேசியா மரங்க. ஆமாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 22,999ங்க.
இது இவ்வளோ பெரிய கார்னர் சோஃபா, இதில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் வரைக்கும் உட்காரலாமான் இருக்கு.
ஆமாங்க. ஆமாம்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்குது.
இது வந்து அக்கேசியா மரம். அக்கேசியா மரம்.
அகேசியாவில்
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15 கலர் இருக்குங்க சார்.
5 கலர் இருக்குது.
ஆமாம். எந்த எப்படி வேணால் எடுத்துக்கலாம்.
குஷனுக்கு வந்து என்ன கலர் எப்படி வேணால் எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம்
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா
சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 8 சீட்டர் டைனிங் டேபிளுங்க சார்.
சார், இது என்ன சார் டைனிங் டேபிள் இல்லை வேறு ஏதாச்சும் கட்டில் மாதிரி இருக்குது சார் டைனிங் டேபிள்.
சார் இது வந்து ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். ஆமாம் சார். இது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நீங்கள் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க இந்த டைனிங் டேபிள்.
ஆமாங்க.
ஆமாம், எல்லாம் வித் குஷனோட கொடுத்துறேங்க சார்.
வித் குஷனோட வந்துருது கரெக்டுங்களா?
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து ஃபுல்லாக வந்து டிசைன் வந்து நல்லா இருக்குங்க
என்னங்க இது? ஸோ சேர்ஸோட சேர்த்து இது ஒரு ஒரு இதாக பண்ணிட்டு இருக்கீங்க.
சார். ஆமாம், மேலே வந்து இது கிளாஸ் போட்டு கொடுத்துறேங்க சார்.
கிளாஸ் போட்டு கம்ப்ளீட்டாக கொடுத்துருவீங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு 6 பேர் உட்கார மாதிரி வேணும், இல்லை 4 பேர் உட்கார மாதிரி வேணாலும் பண்ணி தரலாமா?
ஆமாங்க ஆமாங்க, பண்ணிக்கலாங்க சார், பண்ணிக்கலாம், தாராளம் பண்ணிக்கலாம்.
அதுலேயும் மேனுஃபேக்சர் நீங்கள் தான் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம்
இதுலேயே வேறு மாடல் இருக்கா டைனிங் டேபிள் எல்லாம்?
ஆமாங்க சார். இது பாருங்க சார், இது வந்து தேக்கு.
ஸோ இது தேக்கு ஃபுல்லாக.
ஆமாம், கம்ப்ளீட்டாக தேக்குங்க.
வா, பயங்கரமாக இருக்குது உண்மையாகவே. வியூவே டிசைன்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப ஹெவிங்க சார் இது.
இதுலேயே கிரைன்ஸ் தெரியுது, அப்படியே
ஆமாங்க ஆமாம், தேக்கில் வந்து அந்த கிரைண்ட்ஸ், நேச்சுரல் கிரைண்ட்ஸ் வந்து அப்படியே தெரியுங்க சார்.
அப்படியே தெரியும் கரெக்டுங்க. அதே மாதிரி இதுவும்
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ ஆஃபரில் இருக்குங்க சார்.
ஓகே. இது என்ன ப்ரைஸ்னா?
சார் இது வந்து 19,000 ரூபா.
நான் இவ்வளோ டிசைனோட 5 பேர் உட்கார்றது, 4 பேர் உட்கார்றது 19,000 கொடுத்துட்ருக்கீங்க.
5க்கு 3. ஆமாங்க, 4 பேர் உட்காருதுங்க சார். 4 பேர் உட்காருது 19,000 ரூபாங்க. இதே வந்து 6 சீட்டு 6 சேர்னா 24,000 ரூபாங்க.
ஓ, அதை விட இது வந்து 24,000 வரும்.
ஆமாங்க,
ஆஹா, இங்கே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு
இதுல நிறைய டிசைன் இருக்குங்க சார். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா நம்ம நிறைய மாடலில் வந்து கொடுக்கலாங்க சார்.
டிசைன் இருக்குது கரெக்டுங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது குயின் சைஸ் கட்டிலுங்க.
ஓகே,
இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய கதிர்கள் வந்து நம்ம வந்து உதிக்கிற மாதிரியே நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போடும்போது உங்களுக்கு கிராண்ட் லுக்காக இருக்குங்க.
சூப்பராக இருக்குண்ணா. நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாங்க, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்குங்க சார். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பலகை தான், எங்கேயுமே நம்ம ஃப்ளைவுட் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேக்கு தான். வா, கிரைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அதுவும் காலே திக்னஸ் எல்லாமே.
ஆமாங்க, எல்லாமே நிலா. ஆமாம், இது வந்து நிலாம்பூர் தேக்குங்க சார்.
நிலம்பூர் தேக்கு.
நிலாம்பூர் தேக்கு நம்ம வந்து மலப்புரத்தில் வந்து ஃபேக்ட்ரி வச்சிருக்கோங்க.
அதான் சார் வச்சுருக்கீங்க. Okay okay.
அங்கிருந்து நம்ம செஞ்சு எட்டு வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்சி டிசைனுங்க Sir.
CNC design.
இந்த டிசைன் வந்து ஹெட் போர்டுக்கு வரும், அதே மாதிரி ஃபுட் போர்டுக்கு வரும் கீழே.
ஓ ஓ, அதே ஓ சேம் டிசைன் தான்.
ஆமாங்க சார். ஆமாம், கீழே நான் கொடுத்துருப்பேன். இதுலேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 80 டிசைன் இருக்குங்க.
சூப்பருங்க. 80 டிசைன் இருக்கு.
உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் கஸ்டமைஸ் கொடுத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, உள்ள வந்து பலகை தான்
ஆனால் போதும் போதும் போதும். இங்கே பாருங்க ஃபுல்லாக தேக்கு தான். இந்த பிளைவுட் மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்லாம் கிடையாது கரெக்டுங்களா?
சார். சார் அதாவது இப்போ இந்த ரூயி மாடலில் ஃபர்னிச்சர் பொறுத்தவரை நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தேக்குன்னா தேக்கு எக்ஸ்க்ளூசிவாக, அதாவது வுட்டுக்குன்னே வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம கொடுக்குறோம்.
எக்ஸ்க்ளூசிவாக பண்ணிகிட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
இந்த மற்ற உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளைவுட் ஐட்டம் இதெல்லாம் நம்மகிட்ட நம்ம ப்ரமோட் பண்ணுறதே இல்லைங்க.
பண்ணுறது அதே மாதிரி இதெல்லாம்
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்குங்க, டிசைன்ஸு.
ஓ டிசைன் மாடல்ஸ் இங்கே பாருங்க லைனாக வச்சுருக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க, பாருங்க.
இங்கே பாருங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி மாடல் டிசைனில் இருக்குது.
ஆமாங்க. ஸோ இதெல்லாமே தேக்கு தாங்க சார், கம்ப்ளீட்டாக தேக்கு தான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எல்லாமே தேக்கு தான் கரெக்டுங்களா?
ஆமாங்க
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் மாடல் எல்லாமே ரெடி ஸ்டாக் லைவாக வச்சுருக்கீங்க.
ஆமாங்க. இது பாருங்க சார், மொபைல் பாக்ஸ் கட்டில். இது வந்து மொபைல் பாக்ஸ் வந்து உள்ளே வச்சுக்கலாங்க.
மொபைல் பாக்ஸ் அது. ஓ, மொபைல் ஹோல்ட் படுக்கும்போது எல்லாம் வச்சுக்கலாம்.
மொபைலை வந்து உள்ளே வச்சுக்கலாம் படுக்கும்போது.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைவாக டிசைன்ஸ் எல்லாமே வந்தால் செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இது இல்லாமல் கஸ்டமைஸ் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க சார்.
கஸ்டமைசேஷனால பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமாங்க, பாருங்க, இது கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பலகை தான் வச்சுருப்போம்.
அழகாக வச்சுருக்கீங்க.
ஸோ உங்களுக்கு ஃப்ளைவுடுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
இடமில்லை.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற ரூயி மாடலில் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தாலான ராக்கிங் சேருங்க.
தேக்கிலே செஞ்சது.
ஆமாங்க, ராக்கிங் சேர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நீங்கள் வெளியில் போய் அழுதுட்டு வரும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்னு நினைப்பீங்க. நம்ம ஆர்டினரி சோஃபா வந்து ராக் பண்ண முடியாது.
ஆமாங்க.
இப்போ இதில் நீங்கள் வந்து ராக் பண்ணும்போது கொஞ்சம் வந்து மைண்ட் வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகுங்க.
ரிலாக்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து திருப்பி சைல்ட்ஹுட் டேஸ்க்கே போகிற மாதிரி இருக்கும்.
அது வேணா உண்மைதானா? இதில் உட்காந்து விளையாடும் போது அதே மாதிரி இது என்ன, இதுவும் அதே மாதிரி இருக்குது டிஃப்ரெண்டா.
ஆமாம் சார். ஆமாம் சார், இதுலேயே நான் குஷன் போடுறனாலும் போட்டு தரேன்.
ஓ
இல்லை எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில், ஒரு கட்டிலே வந்து ஆடுற மாதிரி வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓ, இது அப்படி
ஸோ ஆமாம், இப்போ நீங்கள் வந்து இதில் உட்காந்துட்டுங்க, நம்ம கட்டில் ஆட முடியாது.
என்னண்ணா?
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ஃபர்ட்டாக வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
நானா எனக்கே உட்காந்து பார்க்கணும் ஆசையாக இருக்குண்ணா. சூப்பராக இருக்குண்ணா ஆக்சுவலாக. ஸோ இதில் வேறு கலர் வேணுனாலும் போட்டுக்கலாம். உட்டு அதுவும் உட்டு தான், டீக்கு தான், டீக்கு உட்டு தான்.
என்ன கலர் வேணாலும் போட்டுக்கலாம். ஆமாம், டீ குட்டு தாங்க. அதுங்க ஸ்பைனல் கார்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொட்டிலேயே படுத்த மாதிரி இருக்கும்.
ஆஹா, இதில் படுத்தா.
ஆமாம், நீங்கள் திருப்பி வந்து ரொம்ப சின்ன குழந்தைக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணலாம்.
ஓ ஆஹா, இதில் என்ன விலை வரும்?
ஸோ
நான் சும்மா பேசிக்கா
சார், இது நம்ம ஆஃபரில் 6500 ரூபாய்க்கு தரோங்க சார்.
இதுங்க 6500 ரூபா.
6500.
இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்டு தான், தேக்கு.
ஆமாம், தேக்கு தேக்கு கம்ப்ளீட்டாக தேக்கு தாங்க.
அதை சொல்லுங்க, இங்கே பாருங்க.
ஆமாம் சார், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்தாலான அலமாரிங்க.
சூப்பர் அலமாரி.
ஆமாங்க சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 டிசைன் இருக்குது.
பா,
கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருங்க.
80 டிசைன். நான் ஃபுல்லாமே டீக்கு தான், உள்ளேயும் டீக்கு தானா?
ஆமாங்க, உள்ள கம்ப்ளீட்டாக எல்லாமே தேக்கு தாங்க சார்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
நம்ம சொந்த தயாரிப்புங்க.
ஓஹோஹோ, ஆமாங்க, உள்ளுக்குள்ளே எல்லாமே டீக்கு தாங்க.
ஆமாங்க, எல்லாமே தேக்கு தாங்க.
எவ்வளோ ஹைட்னா கிட்டத்தட்ட ஒரு 6 அடி இருக்க மாட்டிருக்கு. 6 அடிக்கு மேலே இருக்கு.
6 அடிங்க சார், 6 அடி, 2 டிராயர் கொடுத்துறேங்க சார்.
6 அடி. ட்ராயரு, லாக்கரு எல்லாமே வந்துடும்,
உங்களுக்கு கஸ்டமைஸ் இதில் உள்ள வந்து உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணி தரலாங்க சார்.
பண்ணி தரலாம்.
ஆமாம், ஏன்னா நம்ம சொந்த தயாரிப்புங்கிறனால.
அந்த கதவை திறந்தோடனே அந்த தேக்கு ஸ்மெல் வருது, அந்த மரத்தோட ஸ்மெல் வருது அப்படியே.
ஆமாம்
ஸோ எல்லாத்துலேயுமே அந்த கிரைன்ஸ் இருக்கு, ஸ்மெல் வரும்.
சார், அந்த தேக்கு மரத்தில் மட்டும்தாங்க சார் அந்த ஸ்மெல் வரும், வேற எந்த மரத்துலையும் வராதுங்க சார். தேக்கு மரத்தில் நேச்சுரலாகவே ஆயில் வந்து இருக்கு. உங்களுக்கு வந்து பூச்சி எரிக்காது, பெண்ட் ஆகாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து 100 வருஷம் 150 வருஷம் அப்படி தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கம்பர் சூட்லான 2 டோர் வார்ட்ரோப்புங்க.
2 டோர் வார்ட்ரோப்பு
இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 9500 ரூபா தாங்க.
9500 ரூபா.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டில் வந்து கொஞ்சம் டிசைனாக கொடுத்துருக்குங்க.
ஓ, இந்த மாதிரி டிசைனா?
இது ரெண்டுமே 2 டோருங்க, ரெண்டும் ஒரே ப்ரைஸ் தான்.
ஓகே,
இப்போ இந்த 5 ஃபீட் வார்ட்ரோப் இருக்குங்க.
ஆமாம்,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷ்ங்க. இது மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஓகே,
நம்ம வந்து வெறும் 18,000 ரூபாய்க்கு தரோங்க.
18,000 ரூபாய்க்கு.
ஆமாங்க சார்.
சூப்பர்ண்ணா.
இப்போ நம்ம ரூஹி மாடலரில் பார்க்குறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்க.
ஓகேங்க.
6 இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் உங்களுக்கு 7, 7.5 இன்ச்சு வரைக்கும் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரமாத குளிர்கால ஆஃபர் வந்து போட்டிருக்குங்க. அதாவது 1+1, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தை வாங்கிட்டீங்கன்னா 5 அடி 6 அடி ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 1+1 ஆஃபர் இருக்குது.
ஓ,
இது வந்து ஸ்டாக் இருக்க வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
அவங்க ஒரு மெத்த வாங்கினா ஒரு மெத்த ஃப்ரீ.
ஆமாங்க, கம்ப்ளீட்லி ஃப்ரீ சார். இது வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 19,000 20,000 சொல்லுவாங்க.
ஆமாண்ணா, அது என்னென்ன கட்டுப்படி உங்களுக்கு?
நீங்கள் ஒரு மெத்தை வாங்கிக்கிங்க சார். குளிர்கால ஆஃபர் ரூஹி மாடலர் ஃபர்னிச்சரில் உங்களுக்கு 1+1 ஆஃபர் நம்ம தரோம். நீங்கள் ஆமாம், நீங்கள் ஸ்டாக் இருக்க வரைக்கும் அருமையான பிராண்டுங்க.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
5 வருஷம் வாரண்டி தரேங்க.
5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க
சரி, நான் இப்போ இது மட்டும் தான் இருக்கா, இல்லை இந்த கல்யாண சீர் வருஷம் காம்போ ஆஃபர் மாதிரிலாம் பண்ணுறீங்களா?
சார். இப்போ ரூஹி மாடலர் ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்யாண சீர்வரிசை, அதாவது புதுமண தம்பதிகளுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து சீர்வரிசை காம்போ.
சரிங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் கட்டில், மகாகனி கட்டிலுங்க, மேட்ரஸுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு acacia sofa 3+1+1 செட்டுங்க. அப்புறம் அக்கேசியா டைனிங் டேபிள் செட்டுங்க, டீபாய். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாகனியிலான வார்ட்ரூப்புங்க. இது ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாங்க. இதோட மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபா வருங்க.
புதுமண தம்பதிகளுக்கு சீர்வரிசைக்கு இது வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
சூப்பர்.
சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துலேயே வேணும் அப்படின்னீங்கனாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் கட்டில், மெத்தைங்க, டைனிங் டேபிளுங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மர பீரோ, அதே மாதிரி உடன் சோஃபா, இது எல்லாமே சேர்த்து 1,15,000 தரங்க.
அதுக்கு காம்போ வச்சுருக்கீங்க. ஆ, ஃபுல் டீக்கு எல்லாமே
இதோட ஃபுல் தேக்கு, தேக்கு மரத்துலேயே ஃபுல்லாக ஆனதுங்க.
எதை எடுத்தாலும் தேக்கு தான், மெத்தையை தவிர தலானியை தவிர.
எது எடுத்தாலும் தேக்கு தான், மெத்தையை தவிர, கண்ணாடி தவிர.
அதான் கான்செப்ட் கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாம் சார், இது வந்து புதுமண தம்பதிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து 2 லட்சம் 3 லட்சம் நான் பயப்படவே வேணாங்க. நீங்கள் ரூஹி மாடலர் ஃபர்னிச்சர் வாங்க, நேரடியாக வாங்க. உங்களுக்கு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு முன்னால் எனக்கு ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு வந்து 15 நாள்ல உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க.
பண்ணி கொடுத்துடலாம். வீடியோட ஃபைனலாக கண்டாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த ப்ரைஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தான், அதாவது பார்த்தா இதுக்கு இந்த வேலை கண்டிப்பாக ஆப்டாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நீங்களே நேரில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணி உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்குங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி போகிற அளவுக்கு தான் எல்லா ஃபர்னிச்சர்ஸும் வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
நம்ம ஷாப் மறுபடியும் கூட எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கு சார்?
சார் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்மநாயக்கி மலை ஜங்ஷன்ல இருந்துங்க உங்களுக்கு டுவர்ட்ஸ் பெருநாய்க்கு பாளையம் போகிற வழியில் கேஎஸ்பி பம்ப்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ கேஎஸ்பி பம்ப்ஸ்க்கு அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூஹி மாடுலர் ஃபர்னிச்சர் இருக்குது. நம்ம கடைக்கு பக்கத்துலேயே சரவண பவன் ஹோட்டல் இருக்குங்க, மெயின் ரோட்லேயே இருக்குங்க.
ஹோட்டலும் இருக்குது. எனக்கே மனப்பாடம் ஆயிடுச்சுங்க போங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னா, இப்போ நீங்கள் கொடுக்குற இந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் எல்லாமே டீ குட்னு சொன்னீங்க, ஓன் மேனுஃபேக்சர் சொன்னீங்க. என்ன மாதிரி வாரண்டியில் கொடுத்துட்ருக்கீங்க?
ஆமாங்க சார். சரி, நம்ம கிட்ட வாங்குற ஃபர்னிச்சர் எல்லா ஃபர்னிச்சருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உட்டு பொறுத்தளவு, தேக்கு பொறுத்தளவு உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்டிங்க.
Life time warranty.
ஆமாங்க.
ஓகே.
மற்றபடி அக்கேசியா, மகாகனி இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 வருஷம் உட்டுக்கு வாரண்டி இருக்குங்க.
5 வருஷம், அதுக்குமே 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க, 5 வருஷம் வாரண்டி இருக்குங்க.
அப்புறம் நம்ம டெலிவரி எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
சார் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் 2 கட்டில்னா அவங்க தான் சார்ஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். டிரான்ஸ்போர்ட்டு ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி பல்காக பண்ணும்போது நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் 100 கிலோமீட்டர்ஸ்னால் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணலாங்க.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம்.
மினிமம் பில்லிங் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வேல்யூவில் இருக்கணுங்க.
இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் சரி, இது ஆமாங்க சார்.
ஆனால் ஏன்னா வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தானே எல்லாமே எடுத்துகிட்டு போகிற அளவுக்கான ஒரு விஷயமா தான் இருக்குது.
இது மெயினாக வந்து இந்த கல்யாண சீர்வரிசை காம்போக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசை எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம எனக்கு.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று ஒர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்களா அதான் அவ்வளோதான். அதை பற்றி கவலையே படாமல் அது பாட்டுக்கு ஃபர்னிச்சர் பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் இருக்குது, நம்ம அதை பயன்படுத்திட்டே இருக்கோம். லைஃப் லாங் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியும் சொல்லியிருக்காரு. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க.
மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அட்டில் இருந்து ஜெயின் டாட்டா.